வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அவர் ஒரு பண்ணையார், தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் பல நூறு ஏக்கருக்கு சொந்தக்காரர். கூலி தகராறில் அவர் கொல்லப்பட்டார், வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா. அப்போது தேவேந்திர குல வேளாளர், நாடார் இரண்டு பேருக்குமான சண்டை. இது திருப்பி தேவேந்திர குல வேளாளர் உயிரிழப்பு, மீண்டும் வெங்கடேஷ் பண்ணையாருடைய அப்பா கொலை, இப்படி தொடர்ந்து நடக்குது. தொடர்ந்து நடக்கிற பொழுது அந்த குடும்பம் பசுபதி பாண்டியனை குறிவைக்குது. பசுபதி பாண்டியன் ஆதரவாளர்கள் பண்ணையார் குடும்பத்தை குறிவைக்கிறார்கள். இரண்டு குடும்ப சண்டை இரண்டு சமூக சண்டையாக மாறிடுச்சு. இதை இரண்டு சமூகங்களுமே தமிழ்ச்சாதி தான், ரெண்டு பேருமே தமிழர்கள் தான்.
சார். அது அந்த காலத்துல நீங்க சொல்றீங்க சார், இப்போ வரைக்குமே அது தொடர்கதையாக தானே சார் இருக்கு?
அதை வேதனை. இதை இரண்டு சமூக தலைவர்களையும் ஒன்றிணைத்து இதை சமாதானப்படுத்துவதற்கு இங்கே யாருமே இல்லை. அதான் வேதனை, அதை விட வேதனை.